இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து நம்ம உடனடியாக செஞ்சு உடனடியாக சாப்பிட்ற ரெசிபி கிடையாது. இது வந்து இதுக்கு பேர் வந்து கறிவடகம். எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா சாம்பார், புளிக்குழம்பு, ரசம் இதெல்லாம் தாளிக்கும் போது யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா இதை வந்து செஞ்சு வச்சுட்டு இந்த மாதிரி இந்த உருண்டைகளை இப்படி பவுடராக பிட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். தேவையான அளவு நீங்கள் சாம்பாருக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேவையான அளவு நீங்கள் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு இதில் எல்லாத்தையுமே நம்ம ஆல்ரெடி சேர்த்துருப்போம். அதனால நீங்கள் இதவே போட்டு தாளிச்சிக்கலாம். அதையெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பெல்லாம் தனித்தனியாக போடுறதுக்கு பதிலாக இதவே போட்டு தாளித்து நீங்கள் ரசம், சாம்பார், புளிக்குழம்பு எது செஞ்சாலுமே ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா இது one year or two year வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
உலக வாயாடி.
முதல்ல நம்ம எடுத்துக்கிட்ட இந்த ரெண்டு கிலோ சின்ன வெங்காயத்தையும் தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணணும். பொடிசாக எவ்வளோ மெல்லிசாக உங்களால் கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு மெல்லிசாக கட் பண்ணணும். கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி வெட்டி நைஸாக எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டுட்டு அந்த வெங்காயத்தில் இருக்க ஈரம்லாம் நல்லா உலர்ற வரைக்கும் அதை நல்லா வெயிலில் போடணும். ஒரு நாளில் அது வந்து உலர்ந்துரும். நல்லா அடிக்கிற வெயிலாக இருந்தால் ரெண்டு மூணு மணி நேரத்தில் அது நல்லா உலர்ந்துரும். ஈரமெல்லாம் இந்த நியூஸ் பேப்பரில் இஞ்சிரும். இப்போது நம்மளோட இந்த வெங்காயம் காஞ்சிருச்சு நல்லா. அதாவது ரொம்ப காயலை, அந்த ஈரெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு ட்ரை ஆகியிருக்கு. இப்போது இந்த காஞ்ச வெங்காயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க சீரகம், கடுகு, உளுந்தரிசி, வெந்தயம், கருவேப்பிலை, உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்க்க போகிறோம். மஞ்சள் தூள், உப்பு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம கலந்து விட்டுக்க போகிறோம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம பிசையணும்.
இந்த மாதிரி நல்லா அந்த மஞ்சளுடைய எல்லோ கலர் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இப்படி அழுத்தி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போது நம்ம இந்த ஊற வச்ச கலவை வந்து ஒரு நாள் இரவு ஃபுல்லாக ஊறி இருக்குது. இதை வந்து நம்ம நல்லா அடுத்த நாள் காலையில் நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இதை பெரிய பெரிய உருண்டைகளாக பிடிக்க போகிறோம். நான் காட்டுறேன். இவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்படி இவ்வளோ பெரிய உருண்டைகளாக பிடிக்கணும். இவ்வளோ இவ்வளோ பெரிய உருண்டையாக பிடிச்சு ஒரு பெரிய தாம்பலத்தில் நீங்கள் அப்படியே வரிசையாக அடுக்கி விட்ருங்க. ஒரு இருபது நாள் இதை நம்ம நல்லா கம்ப்ளீட்டாக காய வைக்கணும். இந்த மாதிரி முதல் நாள் நீங்கள் உருண்டை பிடிக்கும்போது சரியாக வராது தான். ஆனால் நீங்கள் நல்லா உருண்டை பிடிச்சா அடுத்தடுத்த நாள் காய வைக்கும் போது இந்த உருண்டை அப்படியே சுருங்கும். திருப்பியும் நீங்கள் அழுத்தமாக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்தமாக சி உருண்டை வந்து சிறுசாகும். அப்படியே அழுத்தமாக பிடிச்சி பிடிச்சி வச்சுட்டே வந்தீங்கன்னா நல்லா வெயிலில் காஞ்சிரும். வெயிலில் வச்சாச்சு. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாளைக்கு பார்ப்போம். எம் எந்த மாதிரி காஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.